தையிட்டி விகார் அப்புறப்படுத்தப்பட வேண்டும், அதில் எல்லளவும் மாற்றம் இல்லை என்று அடைக்கலம் செல்வநாதன் அவர்கள் கூறியிருக்கின்றார். நாளையும் நாளை மறுநாளும் தையிட்டி விகாரை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதை மையப்படுத்தி தமிழர்கள் போராட்டத்தை எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை எடுத்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு இப்பொழுது பரபரப்பாக தமிழர் தாயகத்தில் பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது. இதற்கு சிங்களத்தை சார்ந்தவர்கள் என்ன விதமான எதிர்வினை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், அரசு எந்தவித கோணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்கின்ற விடயங்களை குறித்து மிக தெளிவாக இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். இந்த காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் அனைத்துமே உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போர் நடைபெற்று முடிந்த பின்னால் பலருடைய காணிகள் பறிக்கப்பட்ட விடயங்கள் நடந்து கொண்டிருந்த செய்திகளை நாம் அறிந்திருக்கின்றோம். இதுபோன்ற நிகழ்வுகள் தமிழர் தாயகத்தில் முன்பும் நடந்திருக்கின்றன. அப்படித்தான் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தங்களுடைய காணிகளை விட்டுவிட்டு மக்கள் தங்களுடைய உயிர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேறொரு இடங்களுக்கு இடம்பெயர்ந்தார்கள். அப்படி இடம்பெயர்ந்தவர்கள் இறுதிக்கட்ட போர் முடிந்த பின்னால் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு செல்வதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். அரசுகள் ஒரு சிலருக்கு அந்த இடங்களை ஒதுக்கி கொடுத்து அவர்களுடைய இடங்களுக்கு செல்வதற்கான ஒரு களத்தை அது கையில் எடுத்தது. அதுபோலத்தான் இந்த தையிட்டி விகார் அமைத்திருக்கக்கூடிய பகுதியில் சுமார் 15 ஏக்கர் நிலத்தை தங்களுடைய சொந்தமாக கொண்டிருந்த மக்கள் அந்த இடத்திற்கு செல்வதற்கான முயற்சிகளை எடுத்த பொழுது அரசு தடுத்து விட்டது. உங்களுக்கு இப்பொழுது அங்கு செல்ல முடியாது என்ற தடையை விதித்தது. அதன் பின்புதான் என்ன விடயம் என்று பார்த்த பொழுது தையிட்டி பகுதியிலே விகார் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் திச ராஜ மாகா விகார் என்று அந்த விகாரை குறிப்பிடுகின்றார்கள். இந்த விகார் அமைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி வந்தது. மக்கள் தங்களுடைய காணிகளை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் போராட்டங்களை கையில் எடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். அரசு சார்ந்த களங்களிலும் அவர்கள் இது சார்ந்த விடயங்களை கொண்டு சென்றார்கள். ஆனால் அதற்கான எந்த ஒரு பிரதிபலனும் கிட்டாத ஒரு நிலையை நீடித்து கொண்டு இருந்தது. இந்த சூழலில்தான் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். தையிட்டி விகாரை கைப்பற்றி இடிக்க வேண்டும், அது மக்களுடைய சொத்து, அந்த மக்களுக்கு அந்த சொத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை அழுத்தமாக பதிவிட்டார். அவர் இந்த விடயத்தை குறித்த செய்தியை எடுத்து வைத்த பொழுது இதற்கு எதிர்ப்புகளும் கிளம்பின.
ஒரு சிலர் எதற்காக நாம் இந்த விகாரை இடித்து ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்கின்ற கேள்விகளை எழுப்பினார்கள். இது குறித்த சர்ச்சைகளும் சென்று கொண்டு இருந்தன. தற்பொழுது உதயன் கம்பன்பிலா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்தை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. உதயன் கம்பன்பிலாவை மையப்படுத்தி நாம் பேசுகின்ற பொழுது பல விடயங்கள் நெருடலாகவே இருக்கும். உதயன் கம்பன்பிலா எப்பொழுதுமே தமிழர்களுக்கு எதிரான ஒரு கருத்தை பதிவிடக்கூடிய ஒரு மனிதர். எப்படி சரத் வீரசேகரா தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு தன்னை ஒரு சிங்கள பௌத்தவாதி என்பதை பறைசாற்றுவதில் பெருமை கொள்கின்றாரோ, அதுபோல உதயன் கம்பன்பில்லா, விமல் வீரவன்சா, வாசு நாணயக்கரா போன்றவர்கள் எல்லாமே இந்த மனநிலையில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த தையிட்டி விகாரை இடிக்கக்கூட நிகழ்வுகளை மையப்படுத்தி தமிழர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள் என்கின்ற செய்தியை மையப்படுத்தி இன்று உதயன் கம்பன் பில்லா ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அந்த விகார் எங்களுடைய சொந்தமான மண்ணில் நாங்கள் வைத்திருக்கக்கூடிய விகார். அங்கு தமிழர்களுக்கு இடம் இருந்தது என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் அது பைத்தியக்காரத்தனம். அங்கு தமிழர்களுக்கு எந்த இடமும் இல்லை. அந்த விகார் அமைத்திருக்கக்கூடிய அனைத்து பகுதியுமே அந்த விகாரின் நிறுவனத்தை சார்ந்ததுதான். அங்கு தமிழர்களுடைய எந்த நிலமும் இல்லை. திட்டமிட்டு ஒரு போராட்டத்தை வடிவமைப்பதற்கு தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அவர்களுடைய முயற்சி வெற்றி பெறும் என்று அவர்கள் கனவு கண்டு கொண்டிருந்தால் அது அவர்களாகவே அவர்களை ஏமாற்றிக் கொள்கின்ற விடயம். அந்த விகார் மீது எந்த தமிழராவது கை வைத்தால் அவர்கள் கடுமையான விளைவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும் என்று உதயன் கம்பன்பிலா அவர்கள் இன்று மிரட்டலை விடுத்திருக்கின்றார். போராட்டம் என்கின்ற போர்வையில் எங்களுக்கு எதிரான களத்தை நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கக்கூடிய மனநிலை எங்களுக்கு இல்லை. கண்டிப்பாக இதற்கான பதிலை நாங்கள் கொடுத்துத்தான் தீருவோம் என்பதுதான் உதயன் கம்பன் பில்லாவின் வார்த்தையாக இருக்கின்றது. ஆனால் தையிட்டி விகாரை மீட்டெடுக்க வேண்டும் என்பதை விட அல்லது தையிட்டி விகாரை இடிக்க வேண்டும் என்பதை விட தங்களுடைய நிலம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் சொந்தங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதனை மையப்படுத்தி தான் அவர்கள் வேகம் கொள்கிறார்கள். நாங்கள் வாழ்ந்த பூமி, நாங்கள் இது எங்களுடைய நிலம் என்கின்ற அந்த அடையாளம் இருக்கிறது. அதற்கான பத்திரங்கள் எங்கள் கையிலே இருக்கின்றது. நாங்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் அனைத்துமே இருக்கின்றது. இந்த சூழலில் எங்களுடைய நிலத்திற்கு நீங்கள் செல்லக்கூடாது என்று தடுப்பதும், எங்களுடைய இந்த இடத்தில் நீங்கள் உங்களுடைய உடைமைகளை கொண்டு வந்து வைப்பதும் உங்களுடைய இறைகளை கொண்டு வந்து வைப்பதும் எங்களுக்கு கேள்வி கேட்பதற்கு ஆள் இல்லையோ என்கின்ற எண்ணத்தை உருவாக்குகிறது என்று தமிழர்கள் ஒருங்கிணைந்து நிற்கக்கூடிய ஒரு களம் ஏற்பட்டு இருக்கின்றது. இந்த சூழலில் அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர் இன்று செய்தியாளர்களை சந்தித்திருக்கின்றார். செய்தியாளர்களை சந்தித்திருக்கக்கூடிய அமைச்சர் இன்று பல விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது பாதிக்கப்பட்ட, அதாவது இயற்கை சூழலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டி கொடுப்பதற்கான முயற்சிகளும் அதற்கான நிதிகளும் எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல தமிழர்களுடைய, அதாவது சிறுபான்மை மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு என்ன வழியில் தீர்வு எழுத வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அதற்கான தீர்வை கொண்டு வருவதற்கான களங்களை நாங்கள் எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற செய்தியையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 13வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு எழுதப்பட வேண்டும் என்கின்ற சட்டம் இருக்கின்றது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் அதற்கான தீர்வுகளை நாங்கள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுப்போம். அது தமிழர்களுக்கு போதாது என்பது எங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு தேவையான அடுத்த நடவடிக்கைகளை குறித்தும் நாங்கள் சிந்திப்போம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல மாகாண தேர்தலை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது மாகாண தேர்தலில் தமிழர்களுக்கென்று என்ன, அதாவது என்ன உரிமைகள் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி அந்த ஆராய்ச்சியின் வெளிப்பாட்டாக தமிழர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய செயல் வினைகளை நாங்கள் செய்வோம் என்கின்ற ஒரு கருத்தையும் எடுத்து வைத்திருக்கின்றார். அதுபோல தையிட்டி விகார் இடிப்பு விவகாரத்தை குறித்து கேட்டபொழுது மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதன் அடிப்படையில் அதற்கான முடிவு எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் எந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கான தீர்வை நாங்கள் எடுப்போம் என்று அவர் குறிப்பிட்டார் என்கின்ற விடயம் இதுவரை தெரியவில்லை. ஆயினும் தற்பொழுது உள்ள சூழலில் தையிட்டி விகாரை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பு அல்லது ஒரு பதட்டம், ஒரு பதபதைப்பு தமிழர்கள் மத்தியிலே ஒரு கொதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அதே வேளையில் சிங்களர்கள் மத்தியிலே தமிழர்கள் மீது கோபத்தையும் உருவாக்கி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தையிட்டி விகாரில் தங்களுடைய காணிகளை இழந்த மக்களுக்கு விடுவு என்ன என்கின்ற பொழுது வேறு காணிகளை தருகிறோம் என்று ஒரு சிலர் சொன்னால் கூட தங்களுடைய மண் தங்களுக்கு தேவை என மக்கள் நிமிர்ந்து நிற்கக்கூடிய இந்த களம் பல வரலாற்று திருப்பு முனைகளை உருவாக்கப் போகிறதா, அல்லது சிங்களர்களிடம் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய அதிகாரத்தின் முன் நாம் பயந்து நிற்கக்கூடிய நிலைமை ஏற்பட போகிறதா என்பதுதான் இப்பொழுது உள்ள கேள்விகளாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பம்.